அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ரட்சிப்பாய், உனக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ரட்சிப்பாய், உனக்கு மகா பெரிய பெலனாய் இருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நபலக தூரிகாலதர ஹந்தலகாது நியானதனமோ ரிமாக்கபோ ரபலுகு தூரி ஹந்தலகாது நீமனத நமோ ஷபல ஹுந்த நகதனியாத்து நீம நகதலபோ ரியாலதல போஷபல ஹுந்தரகத ரியாந்து ரீமனகதல போஷபலகதலபோ ஔடலதல போக்கப ரியாந்து ரீமனகதல போக்கரி வீரிதிரி பீக்கபரகலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹோது ரீகல ஹந்தன ஹோத நமா ஷபலகதலபோ தியாந்து ரீமன ஹோலத லிஹந்தலகாது நிஹாலத நிமெக்கபனகதலபோ ரீமாக்கபோ ரபலக திரிஹந்து லீம நகாலதல ஹந்து நீமனகதலபோ ரீகமா நகதல போஷபலகதலபோ தியாலது ரீமாக்கப ரகதல போது ரிஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்து ரீமனகதல போஷபலகதிரி ஹந்தனமோ ரீகமனகதல போதுரி ஹந்து ரீமனகதலபோ. இஸ்ரவேலே, என்னால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ மானகதல ஹந்துரி மனகதலபோ, நான் உனக்குள்ளே இருக்கிறேனே, நான் உனக்கு துணையா இருக்கிறேனே. நீமா நகுந்தல ஹாதுனியானதனமோ, இந்த உலகத்தில் இருப்பவனிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நான் மகா பெரிய தேவனாயிருக்கிறேனே, சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீஹாலதர ஹந்துரி மனகதல போஷபலகந்தனகதனமோ, அற்புதமானவராய் அதிசயமானவராயிருக்கிறேனே. நீகலகாலதல ஹந்துரி மனகதலபோ, உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ, உனக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ நீகல ஹந்தன ஹாது நமோலகதலி ஹந்துரி மனகதலபோ, மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறேனே. நீகலகாலதல ஹந்துரி மனகதல போலுதுரி ஹந்தரபோ, உனக்கு ரட்சிப்பா இருக்கிறேனே. உனக்கு ஒப்பானவன் யார்? ரீமான தூர ஹந்தல ஹோது நியானதனமோ, உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிறேனே. நீம நகலதல ஹந்துரி மனகதரபோ, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறேனே. ரியாலதல மோக்கபன ஹுந்தனகதனமோ, உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறேனே. நீமி நீகலகந்தன ஹாது நமோலகதலபோ, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. நீமி நீகலகந்தன ஹோத நிகானதனமோ, உன் சத்துருக்களை நீ அடையாளம் கண்டு கொண்டு அவற்றின் மேடுகளை நீ மிதிப்பாய். ரீமாக்கபோ ரகதலபோ, உனக்கு விரோதமாக இச்சகம் பேசுகிறவர்கள் உனக்கு முன்பாகவே அடங்கி போவார்கள். நீமா நகதல ஹந்துரி மனகதலபோ தியாலதுரி மீக்கபரகதலபோ, நீ இழந்து போன எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்வாய். நீமா நகதலபோ ஷபலகதல ஹந்துரி மனகதலபோ, நீ ஜெயம் கொள்வாய். ரீமா நகலதரபோ ஷபரகதரபோ ரீமேனி காலதன ஹந்தனகதனமோ, நீ எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வாய். ரீமி நீப நகலதலபோ, பயப்படாதே.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்கு ரட்சிப்பாயிருக்கிறவர், உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிற தேவன். இந்த உலகத்தில் இருப்பவனிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவன் அவர் மகா பெரிய தேவனாயிருக்கிறாரே, சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறாரே, அதிசயமானவராய் அற்புதமானவராயிருக்கிறாரே, உனக்காக யுத்தம் செய்கிற தேவனாயிருக்கிறாரே, உனக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறாரே, மரண பரியந்தம் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறாரே, உனக்கு ரட்சிப்பாயிருக்கிறாரே, உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிறாரே, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறாரே, உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறாரே, உனக்கு துணையா இருக்கிறாரே. பயப்படாதே. உனக்கு விரோதமாக இச்சகம் பேசுகிறவர்கள் அடங்கி போவார்கள். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. உன் சத்துருக்களை நீ அறிந்து கொள்வாய், அடையாளம் கண்டு கொள்வாய், அவற்றின் மேடுகளை நீ மிதிப்பாய், நீ இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய், நீ ஜெயம் கொள்வாய், நீ எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வாய். பயப்படாதே. தேவன் உனக்கு துணையாயிருக்கிறாரே, அவர் உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிறாரே. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிற தேவன் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பாயிருக்கிறவரே, மகா பெரிய பலனாயிருக்கிறவரே, கேடகமாயிருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதல பாஷபா லகுந்தல ஹோது ரீமா கபரகத ரியாந்தலபோ மெனிகாலதல போஷபா லகுந்து நிகனதன மாக்கதி நிகானதனமோ நிகாலதல போஷபா லகது ரியாலதல மோஷபா லகுந்தலகத நியாந்து நீமனகதலபோ ஔடலதல போகப ரபிலிதி ரீமிகி விரிபலகதல போஷபா லகுந்து நிகனதனமோ மினிஹோலதல போஷபா லகுந்து நிகானதன மாக்கதி நீகலகதலபோ ரியாலதல போஷபலகத ரிஹாந்து ரீமனகதலபோ ரியாலதல போஷபலகத லிஹந்து ரீமனகதல போகபனகதலபோ ரீமானபலகத ரிஹாந்து ரீமனகதலபோ ரியாலதல போஷபலகத ரிஹாந்தரபோ தீமானகதல போகபரகது ரிஹாலத ரீமனகந்தலகதலபோ ரீகமனகதலபோ ஷபலகதுரி ஹந்தரபோ ரியாலதுரி மக்கபரகதலபோ தீமி நீமனகோலதலி யாஷகலகதூரி ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, இந்த உலகத்தில் இருப்பவரிலும் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நீர், உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருக்கிற தேவனாகிய நீர் மகா பெரிய தேவனாயிருக்கிறீரே. சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறீரே, அதிசயமானவராய் அற்புதமானவராயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே மரண பரியந்தம் கரம் பிடித்து குறையில்லாமல் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறீரே. ரியாலதலபோ ஷபரகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரபல ஹுந்துரி ஹலதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறீரே, மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறீரே. ரீ மாக்கபா ரகலத ரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகாதல ஹந்து ரீமனகதலபோ. எனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய தேவன் மகா வல்லமை உள்ள தேவன் என்பதை ரீகமா நகதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிற தேவன் என்பதை ரீகபா ரகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. என் தேவன் உலகத்தை ஜெயம் எடுத்ததை போல நானும் ஜெயம் கொள்வேன் என்று ரீகபா ரகதல என் தேவன் எனக்கு ரட்சிப்பா இருக்கிறாரே, மகாபெரிய பலனா இருக்கிறாரே, ரீ மனகதனுக்கு துணையா இருக்கிறாரே. ரீகமா நகதலபோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ. இழந்து போன எல்லாவற்றையும் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற ரீ மாக்கபோ ரகதலபோ ஜெயம் கொள்ள வைக்கிற தேவனாய் அவர் என்னோடு கூட இருக்கிறாரே என்று விசுவாசத்தோடு பயப்படாமல் ரீமி நீ கந்தலகாது நமாக்கப ரகதலி ஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கபோ ரகலதர ஹந்துரி மனகதலபோ. நான் உலகத்தை ஜெயிப்பேன், ஜெயம் கொள்வேன், சகலத்தையும் சுதந்தரித்துக் கொள்வேன் என்று விசுவாசத்தோடு ரீ மாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ. உமக்குள்ளே ஒவ்வொரு நாளும் பலன் அடைகிறவர்களாய் உம்முடைய உன்னத பலத்தால் ஒவ்வொரு நாள் நிரப்பப்படுகிற பிள்ளைகளாய் ரீகபா ரகலதரபோ ஷலிஹாந்துரி மனகதலபோ. ஏனோக்கை போல உம்மோடு கூட அப்பா நடக்கிற பிள்ளைகளாய் ரீமி நீக்கல ஹந்தலஹோது நிகானது நீமனதரபோ ஷபலகதலபோ ரீகமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. ஆபிரகாமை போல உம்மோடு கூட அப்பா உம்மிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் ரீகமா நகலதல ஹந்துரி மனகதலபோ ஷபலகதலபோ ரீமினீதிரி ஹந்தரகதலபோ. மரியாளை போல உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற பிள்ளைகளாய் ரீகமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ரீகமா நபலகதல ஹோது ரிஹந்து ரீமனகதலபோ ரீகமா நகதலபோ ஷமனகதல ஹந்தனமோ தீக்கமா நகதலபோ ஷமனகதல ஹந்துரி மனகதலபோ.
ரீகவோ நபலகதனி ஹந்துரி மனகதலபோ ரீமினி காலதல போஷபர ஹிந்திரி ஹாலது நமாக்கமனிகதனபோ. எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு கலங்காதபடிக்கு ரீக்கி மினிகால சகல விதமான பிசாசின் தந்திரங்களை உம்முடைய நாமத்தினாலே முறியடித்து ரீக்கி நியாலதல போஷமனகதனபோ ஜெயம் கொண்டு எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிறவர்களாய் காணப்பட, உம்முடைய வருகை மட்டும் காணப்பட ரீமி நீகலகாதரி ஹந்துரி மனகதலபோ என் தேவன் கிருபை பாராட்டுகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீங்குகளுக்கு விலக்கி அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தேசங்களையும் கர்த்தர் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்துக்கும் கிருபையாய் இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. ஆப்பா தகப்பனே, கடைசி கால தகப்பனே, இந்த ஆபத்துகளினால, பயங்கரங்களினால, யுத்தங்களினால, கொள்ளை நோய்களினால, பஞ்சங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற அப்பா, இயற்கையின் சீற்றங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை பாராட்டுங்க, இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால அடையாளங்கள் அத்தனை உம்முடைய வருகைக்கான அடையாளம் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. குடும்பங்கள் உணரட்டும், ஆத்துமாக்கள் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே வெளிச்சம் அடைவதாக. உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களுக்குள் அப்பா பற்றி பிரகாசிக்கட்டும் தகப்பனே. இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா நாமத்தை உயர்த்துகிற தேசங்களாய் மாறட்டும் அப்பா. உம்முடைய திருச்சபைகள் மூலமாக ஒவ்வொரு தேசங்களிலும் உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. நீர் தேசங்களிலே எழுந்தருளுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. ஒருவராயினும் தகப்பனே அப்பா அழிந்து போவதை, அழிந்து போகிற ஆத்துமாக்கள் தகப்பனே அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு தகப்பனே, மனம் திரும்பி தகப்பனே, ஹல்லேலூயா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் சுதந்தரித்துக் கொள்ள நீர் சித்தமுள்ள தேவனாயிருக்கிறீரே. பா. ஒவ்வொருவரும் தகப்பன் வருகையில் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.